Hello guys, welcome to my channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ இந்தந்த டாபிக்ல இருந்து உங்களுக்கு அனலைஸ் பண்ணி இதுல இருந்து கண்டிப்பா கொஷின்ஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எடுத்திருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு குரூப் டூல கேட்பாங்க. ஸோ அதற்கான ஒரு வீடியோ தான் இது. ஸோ கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அனலைசஸ் கிடச்சிருக்கும். ஓகே, இந்த டாபிக்ல இருந்து இந்த கொஷின்ஸ் கேட்பாங்க. தாயுமானவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா தாய்மானவர்லேருந்து ஒரு கொஷின் வரும். அதாவது குமரகுருபரர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து ஒரு கொஷின் வரும் அப்படிங்கிறத நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷினை அனலைஸ் பண்ணியிருந்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு அனலைசிஸ் கிடச்சிருக்கும். ஸோ இப்போ நம்ம அந்த மாதிரி ஒரு கொஷின், ரிப்பீட்டடான கொஷின் எதுலேருந்து கேட்டிருக்காங்க, யாரை பற்றி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நாமக்கல் கவிஞரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? நாமக்கல் கவிஞருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வே ராமலிங்கனார். ஓகேவா? ஸோ இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். ரா நாமக்கல் கவிஞருடைய இயற்பெயர் வே ராமலிங்கனார். இவர் பார்த்தீங்கன்னா மோகனூர்ல பிறந்திருக்காரு. ஓகேவா? ஸோ இவர் மோகனூர்ல பிறந்திருக்காரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது. ஸோ இதை சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். இதுவுமே வந்து ரிப்பீட்டட் கொஷின். ஸோ அதே மாதிரி கா காந்திய கவிஞர். ஓகேவா? ஸோ காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு மக்களால் அழைக்கப்படுபவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, நாமக்கல் கவிஞர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா தமிழக அரசினுடைய முதல் அரசவை கவிஞராக இருந்திருக்காரு. இது ரிப்பீட்டட் கொஸ்டின். தமிழக அரசினுடைய முதல் அரசவை கவிஞர் யாரு? நாமக்கல் கவிஞர். ஓகேவா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்ததா பார்த்தீங்கன்னா இவர் முதன் முதல்ல வரைந்த ஓவியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். இவர் முதன் முதல்ல வரைந்த ஓவியம் ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஓகேவா? ஸோ அடுத்ததா பாரதியாரால பலே பாண்டியா நீர் ஓர் புலவர் என்பதில் ஐயமில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாராட்ட பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். யாரால? பாரதியாரால. ஓகேவா? ஸோ பாரதியாரால பலே பாண்டியா நீர் ஓர் புலவர் என்பதில் ஐயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாரதியால பாராட்ட பெற்றவர் இவர். ஓகேவா? ஸோ அடுத்ததா பார்த்தீங்கன்னா இவர் எழுதிய நூல்கள் நூல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மலைக்கள்ளன், பிரார்த்தனை, என் கதை, அவனும் அவளும், சங்கொலி, மாமன் மகள், அரவணை சுந்தரம், கம்பனும் வால்மீகியும், திருக்குறளும் பரிமேலழகரும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் மலை மேல தான் போயிட்டு சாமி கும்பிடுவோம் இல்லையா? ஸோ மலை மேல இருக்கிற ஒரு சாமியை போயிட்டு கும்பிடுறாங்க. ஓகேவா? ஸோ போகும்போது பிரார்த்தனை பண்றாங்க, சாமி கிட்ட போயிட்டு பிரார்த்தனை பண்றாங்க. ஓகேவா? ஸோ பிரார்த்தனை பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க, அவங்களுடைய கதையை என்ன பண்ணுவாங்க, சாமி கிட்ட சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ என் கதை அப்படிங்கிறது அவங்களுடைய கதையை அதாவது சாமி கிட்ட சொல்லுவாங்க. சொல்லும்போது அவனும் அவளும், அதாவது ரெண்டு பேர் போறாங்க. ரெண்டு பேர் யாரு? ஒரு பொண்ணு ஒரு பையன். ஓகேவா? அவனும் அவளும் என்ன வேண்டிக்கிறாங்க, அந்த வேண்டிக்கும் போது என்ன ஆகுது, சங்கு வந்து முழங்குது. அதாவது நம்ம சாமி கும்பிடும் போது மணி அடிச்சா நல்லதுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி அவங்க வேண்டிக்கும் போது என்ன சொல்றது, சங்கு ஊதுது. ஓகேவா? ஸோ சங்கு ஊதும் போது அங்க அவனும் அவளும் யாரு, அவங்க வந்து மாமன் மகள். ஓகேவா? ஸோ அவங்க வந்து மாமன் மகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படி இருக்கணும், அரண்மனையில வாழணும். ஓகேவா? ஸோ அரண்மனையில வாழணும். யார மாதிரின்னு பாத்தீங்கன்னா கம்பனும் வால்மீகி மாதிரி புகழ் பெற்று வாழணும். ஓகேவா? ஸோ புகழ் பெற்று வாழணும். திருக்குறள் மாதிரி, திருக்குறள் வந்து பரிமேலழகர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, உரை எழுதியிருக்காரு. ஸோ இப்போ திருக்குறள் மாதிரி என்ன பண்ணணும், உலக புகழ் பெற்று நாங்க வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த நூல்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்ததா பார்த்தீங்கன்னா தமிழர் என்றோர் இனம் உண்டு தனியே அதற்கோர் குணம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் நாமக்கல் கவிஞர். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொன்னவர் நாமக்கல் கவிஞர். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள்னு சொன்னவர் நாமக்கல் கவிஞர். ஸோ இதுல இருந்து ஒரு கொஸ்டின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா அருள்நெறி அறிவை தரலாகும் அப்படிங்கிற பாடல் இவர் எழுதியிருக்காரு. ஸோ அதே மாதிரி பெற்றெடுத்த தமிழ் தாயை பின்னால் தள்ளி பிற மொழிக்கு சிறப்பளித்த பிழையை நீக்க அப்படிங்கிற கோட்ஸ் கொடுத்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து புத்தகத்துல நான் ஆல்ரெடி டெலிகிராம் குரூப்ல அனுப்பியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க அந்த பிடிஎஃப் பார்த்து படிச்சுக்கோங்க. ஸோ அடுத்ததா பார்த்தீங்கன்னா சுதந்திரம் தருகிற மகிழ்ச்சியை காட்டிலும் சுகம் தரும் உணர்ச்சியும் வேறுண்டோ. ஸோ அடிக்கடி கேட்குற கொஸ்டின் இது. சுதந்திரம் தருகிற மகிழ்ச்சியை காட்டிலும் சுகம் தரும் உணர்ச்சியும் வேறுண்டோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் நாமக்கல் கவிஞர். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ரிப்பீட்டடா கேட்குற கொஸ்டின். ஸோ நாமக்கல் கவிஞர்ல இருந்து ஒரு கொஸ்டின் வரும். எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா ஒன்று கோட்ஸ் கொடுத்து சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா பொறுத்துக இருக்கு இல்லையா, நூலும் நூல் ஆசிரியர்கள். ஸோ இதுல உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அடுத்ததா கவிமணியை பத்தி கேட்பாங்க. ஓகேவா? ஸோ கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இவர் பெ பெற்றோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவதானு பிள்ளை, ஆதிலட்சுமி. இரண்டாவதா நம்ம பார்க்கறது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஓகேவா? ஸோ இவர் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில அடுத்துல இருக்க தேரூர்ல பிறந்திருக்காரு. ஓகேவா? ஸோ ரிப்பீட்டடா வந்து உங்களுக்கு ஒன்று இயற்பெயர் கேட்பாங்க, அப்படி இல்லைன்னா இவர் எந்த ஊர்ல பிறந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. கூற்று கொடுத்துட்டு காரணம் கொடுக்குறாங்க இல்லையா, ஸோ அதுலயுமே உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இவர் நாகர்கோவில அடுத்து இருக்க தேரூர்ல பிறந்திருக்காரு. இவரோட ஆசிரியர் யாரு? சாந்தலிங்க தம்பிரான். ஓகேவா? ஸோ ஆசிரியர்களையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சாந்தலிங்க தம்பிரான். ஓகேவா? ஸோ தமிழ்ல முதல் குழந்தை கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஓகேவா? ஸோ ரிப்பீட்டடான கொஸ்டின் இது. தமிழ்ல முதல் முதல் குழந்தை கவிஞர் யாரு? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்ததா பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு ஆண்டுகள் வந்து பள்ளி ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. ஸோ இவர் எழுதிய நூல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மலரும் மாலையும், ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், காந்தலூர் சாலை, கதர் பிறந்த கதை, தேவியின் கீர்த்தனைகள், உமர் ஹயாம் பாடல்கள். ஓகேவா? ஸோ இவர் எழுதிய நூல்கள் இது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் மலர்கள் மாலை. ஸோ இதெல்லாத்தையும் வச்சுட்டு என்ன பண்றாங்க, ஒரு ஜோதியை வச்சு, அதாவது விளக்க வச்சு என்ன பண்றாங்கன்னா அதுக்கு பூஜை பண்றாங்க. ஓகேவா? ஸோ பூஜை பண்ணும்போது மாமியார் மருமகள். ஸோ ஓகேவா, மருமகளும் மாமியார், மருமக்கள் வழி மான்மியம். அதாவது மாமியார் வழியில தான் என்ன பண்ணுவாங்க மருமகள் என்ன எந்த மாதிரி பூஜை பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ கற்றுக் கொடுக்குறாங்க அந்த டைம்ல. கா எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா அந்த சாலை, அந்த வழியில என்னன்னு பார்த்தீங்கன்னா சாலை. ஓகேவா? ஸோ காந்தலூர் சாலைன்னு சொல்லுவாங்க அந்த இடத்த. அந்த இடத்துல கதர் பிறந்த கதை. ஓகேவா? ஸோ கதர் பிறந்த கதை அப்படின்னா ஆஹ் எப்படி வந்து ஆஹ் முன்னாடி இதெல்லாம் வந்து வந்துச்சு, அதாவது ஆஹ் இந்த மாலைகளை வந்து நம்ம இப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதர் பிறந்த கதைகள் எல்லாமே வந்து சொல்றாங்க. ஓகேவா? ஸோ ஒரு ஞாபகத்துக்கு வச்சுக்கிறது தான். ஸோ அந்த முன்னாடி எப்படியெல்லாம் வந்து நம்ம வழிபட்டோம் அப்படிங்கிறத அந்த மருமகளுக்கு சொல்லித்தராங்க. ஓகேவா? ஸோ அந்த கதையெல்லாம் சொல்லித்தராங்க. ஓகேவா? ஸோ சொல்லும்போது மறுபடியும் என்ன பண்றாங்கன்னா கீர்த்தனை பாடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ தேவியினுடைய கீர்த்தனைகள் எல்லாம் சொல்லித்தராங்க. ஸோ சொல்லி தரும்போது ஆஹ் உமர் ஹயாம் பாடல்கள், ஸோ காய் வந்து தராங்க. ஓகேவா? ஸோ பாடினதுக்காக இந்த காயெல்லாம் நீ வந்து எடுத்துக்கோ, நீ வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கூட இருந்தவங்களுக்கெல்லாம் வந்து பங்கு பிரிச்சு தராங்க. ஓகேவா? ஸோ உமர் ஹயாம் பாடல்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு ஷார்ட்கட்டோட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்படி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வந்துடும். ஓகேவா? ஸோ அடுத்ததா ஆசிய ஜோதி அப்படின்னு சொல்லிட்டு இவர் எந்த நூலை மொழிபெயர்த்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா light of Asia. Light of Asia யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா அர்னால் எழுதியிருந்தாரு. ஸோ அர்னால் எழுதிய நூலை என்ன பண்ணியிருக்காரு, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை மொழிபெயர்த்திருக்காரு. ஓகேவா? ஆசிய ஜோதி அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேர் வச்சிருக்காரு. சரியா? அடுத்ததா பார்த்தீங்கன்னா காந்தலூர் சாலை அப்படிங்கிறது ஒரு வரலாற்று நூல். ஓகேவா? அடுத்ததா உமர் ஹயாம் மருமக்கள் மழி வழி மான்மியம் அப்படிங்கிறது நகைச்சுவை நூல். ஸோ எப்போவுமே வந்து மருமகளுக்கும் மாமியாருக்கும் செட் ஆகவே ஆகாது. அதை நம்ம என்ன பண்ணுவோம், யூடியூப்ல பார்க்கும்போது ஒரு காமெடியா பார்ப்போம் இல்லையா? ஸோ காமெடியா கொடுத்துருப்பாங்க நிறைய பேர். ஸோ அது வந்து மருமக்கள் வழி மான்மியம் அப்படிங்கிறது நகைச்சுவை நூல். ஓகேவா? ஸோ அடுத்ததா தேவியின் கீர்த்தனைகள் அப்படிங்கிறது இசை நூல். ஓகேவா? ஸோ கீர்த்தனைனாலே இசை தான். ஓகேவா? ஸோ அப்போனா இசை பாட நூல். அடுத்ததா உமர் ஹயாம் அப்படிங்கிறவரு பதினோராம் நூற்றாண்டில் வாழ்ந்த பாரசீக கவிஞர். ஓகேவா? ஸோ இவர் வந்து இம்மை மறுமை பற்றி ரூபாயத் அப்படிங்கிற பெயர்ல எழுதிய செய்யுளுடைய தொகுப்பு தான் கவிமணி மொழிபெயர்த்திருக்காரு. ஓகேவா? ஸோ உங்களுக்கான ஒரு கொஸ்டின் நான் கேட்குறேன். ரூபாயத் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஆப்ஷன் சொல்றேன் பாருங்க. நான்கடி செய்யுள், இரண்டடி செய்யுள், மூன்றடி செய்யுள், ஒரு அடி செய்யுள். ஓகேவா? ஸோ இது வந்து என்ன ஆன்சர் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது வந்து ரிப்பீட்டடான கொஸ்டின். ஓகேவா? ஸோ ரூபாயத் அப்படிங்கிறது எத்தனை அடிகளை கொண்ட செய்யுள்? ஓகேவா? ஸோ அடுத்ததா இதில் நூற்று பதினைந்து பாடல்கள் இருக்கு. ரூபாயத் அப்படிங்கிறது டேஷ் செய்யுள். நான் வந்து கேட்ட கொஸ்டினுக்கான ஆன்சர் நீங்க கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்ததா நின்றவர் கண்டு நடு நடுங்கினாரே ஐயன் நேரிலே நிற்கவும் அஞ்சினாரே. ஸோ இந்த கோட்ஸ் கொடுத்துட்டு கொடுப்பாங்க. ஸோ இது வந்து ரிப்பீட்டட் கிடையாது. ஸோ ரிப்பீட்டடான எது கேட்குறாங்கன்னா வாழும் உயிரை வாங்கிவிடல் இந்த மண்ணில் எவருக்கும் எளிதாகும். ஸோ இது எப்படி கேட்பாங்க அப்படின்னா கவிமணி கொடுத்துருவாங்க. ஆப்ஷன்ல கவிமணி கொடுத்துருப்பாங்க, வள்ளலார் கொடுத்துருவாங்க, தாயுமானவர் கொடுத்துருவாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகலாம். வாழும் உயிரை வாங்கிவிடல் அப்படின்னா ஒரு வேளை ராமலிங்க அடிகளா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் வரலாம். ஆனா ராமலிங்க அடிகள் கிடையாது, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஸோ ஒரு இரக்கம், உயிரிழக்கத்தை பத்தி சொல்றதுனாலே ராமலிங்க அடிகளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு டவுட் வரலாம். ஆனா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அப்படிங்கிறது கரெக்டான ஆன்சர். ஸோ இது அடிக்கடி கேட்குற கொஸ்டின், உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி கேட்பாங்க. ஓகேவா? ஸோ கன்ஃபியூஸ் பண்றதுக்காக இந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க. வாழும் உயிரை வாங்கிவிடல் இந்த மண்ணில் எவருக்கும் எளிதாகும், வீழும் உயிரை எடு எழுப்புவதோ இந்த வேந்தன் நினைக்கலும் ஆகாதையா. ஓகேவா? ஸோ ஒரு வேந்தன் நினைக்கலும் ஆகாதையா. இது வந்து யார் சொல்லியிருக்காங்க? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஸோ அடுத்ததா காடு மலையெல்லாம் மேய்ந்து வந்து ஆடுதன் கன்று வருந்திட பாலையெல்லாம் தேடி உம் மக்களை ஊட்டுவதும் ஒரு தீய செயலென எண்ணினீரோ. ஸோ இந்த மாதிரி எண்ணினீரோ ஆகாதையா. ஸோ இந்த மாதிரி வந்துச்சுனாலே அது யாரு? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை தான். ஓகேவா? ஸோ ஆயிரம் பாவங்கள் செய்தவெல்லாம் ஏழை ஆட்டின் தலையோடு அகன்றிடுமோ. இதுவுமே வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. நீங்க சிக்ஸ்த் டு டென்த்து நீங்க படிச்சிருந்தாலே இதுக்கு நீங்க கரெக்டாக ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ இது நம்ம பாடல்கள் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் டு டென்த்தில் இருக்க பாட்டுல வருது. ஓகேவா? ஸோ அடுத்ததா தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. ஸோ இது நம்ம ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேயே படிச்சிருப்போம். ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டின் யார் வந்து ஆன்சர், அதாவது இந்த பாடல்கள் வந்து யார் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்ததா மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா. இது யார் சொல்லியிருக்காங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஓகேவா? ஸோ ரிப்பீட்டடான கொஸ்டின், மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்ததா கல்லும் மலையும் குதித்து வந்தேன், பெரும் காடும் செடியும் கடந்து வந்தேன். இந்த கோட்ஸ் கொடுத்து சொல்வாங்க. ஸோ இது நம்ம சிக்ஸ் டு டென்த்ல இருக்க பாடல்கள்ல இருக்கு, நல்லா கவனிச்சுக்கோங்க. கல்லும் மலையும் குதித்து வந்தேன், பெரும் காடும் செடியும் கடந்து வந்தேன். இது கவிஞர், அதாவது சாரி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்ததா பிறப்பினால் எவருக்கும் உலகில் பெருமை வராதப்பா. இதுவுமே வந்து கவிஞர் தே கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்ததா உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். இந்த கோட்ஸ் யார் சொல்லியிருக்காங்க? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஓகேவா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோதான் நம்ம கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பற்றி. ஸோ அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அதை வந்து மறக்காமல் நோட் பண்ணி வச்சுட்டு நல்லா வந்து ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா மரபு கவிதையாளர்களை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி யாரை கேட்குறாங்க அப்படின்னா வாணிதாசனை பற்றி கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ வாணிதாசன், முடியரசன், இது நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.